இன்றைய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்த சான்றோர்கள் பெருமக்கள் அனைவருக்கும், படைப்பாளிகளுக்கும், கவிராசனார் மகராசனார் அவர்களுக்கும், இந்த விழாவிற்கு விஜயகுமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சந்திரபிரபர் மண்டபத்தினை சமுதாய கூடத்தினை நிகழ்வினை நடத்த அளித்த நிர்வாக குழுவினருக்கும் அடுத்ததாக அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக மங்கள நிகழ்வு.
மங்கள வாழ்த்து திருமதி சசிகலா கமலகுமார் அம்மையார் அவர்கள். கணீர் குரலுக்கு சொந்தக்காரர், காந்தம் போல இருக்கும் இவரின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இசைக்கும் ராகம். நிறைவாய் வருகிறார் மங்கள வாழ்த்திசைக்க.
அழைத்தமைக்கு நன்றி. ஆதிபகவன் புலனக்குழுவின் நவரச கவியரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். மங்கள வாழ்த்து. அருவினைகள் தகர்த்த வீரன் சமண ஞான தலைவனான ஆதிநாத தேவனுக்கு ஆத்ம மங்களம். அருவினைகள் தகர்த்த வீரன் சமண ஞான தலைவனான ஆதிநாத தேவனுக்கு ஆத்ம மங்களம். என் வகை குணங்கள் நிறை என் வினைகள் வென்ற வீரன், என் வகை குணங்கள் நிறை என் வினைகள் வென்ற வீரன் நாபிமகன் ரிஷபனுக்கு நித்திய மங்களம். சமணம் தந்த தேவனுக்கு சுப மங்களம், நித்திய சுப மங்களம், ஜெய மங்களம், நித்திய சுப மங்களம். நல்லவர் நாளும் நலமுருக, அல்லவர் மாறி அருள் பெருக, இல்லறம் பயில்வோர் இசையுருக, இருவினை வெல்க தவமுனிகள். சொல்லரும் மும்மணி செல்வம்தான் எங்கும் நின்று பரவிடுக, எல்லையில் குணத்தின் அருகர்தாம் என்றும் துணையாய் நின்றிடுக. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினி தரசு நாழ்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரோ இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழொடும் பொலிகமிக்கே. அனைவருக்கும் நன்றி.